அவன் தைக்கத்தி அவத்த நினைக்க பிரபோஸ் அடிக்கத்தி நாளேத்து யாக்கரவா நம்மத்தா மனியார் மாதாட்ரி அந்த அவங்க ஏக ஏன்த்த ஹந்தேன மதவிழக்க ஒப்பகண்டி ஹௌதா ஏ பாலச்சலோடுவா சலோ உட்காரு ஏனும் சந்தெல்லாம் நாளை செக்தா யா சிந்தி மாத்தி அல்ல இந்த நாளை அன்க்கொத்த குறி மணி ஓப்பிங் ஆகி எஸ்ட் தின அத்வா அப்போது திங்ளாத்த ஆறு திங்களாத்த இது ஆறு திங்ளிங்க கரெக்டாக எல்லோ சேர்க்கில்ல கலச கரெக்டாக சிக்கல அவங்க ஓஹோ ஓதேண்ணா ஹூனா அதுக்கம் மத்திய மதை மாவட்ட ஜதங்கில்லை ஜீவன நடுசோது ஹிங்க நீங்க ஏன்பிடுவா நீ கண்ட மொதல் கரோடு கண்டலே துட் இட்ட நீனும் கரோடு கண்டலை டுட் மாந்த நடித்தவா நம்மல ஏன்மா நானும் இங்கே கலேஜ் அரதம் அரதாக கலத்து விட்டேனி இன்னும் கலேஜ் இன்னும் கம்ப்ளீட் மா அதனை கம்ப்ளீட் மாடினா எல்லாரும் கெலசுக்கு போகுது இக அதான மாடினி அந்த யார் கெலசானு குடங்கில ஈக அவன் கல்தூன்னு இல்லை சாலி சந்தை சாலினு கல்தில மொத்தம் அதை தக்கங்க எல்லோரும் கெலசானு சிவாலுவோம் அவங்க ஈ ஹெங் ஒத்தன சாலி கல்தாருக்கு என்ன கெலசில சாலி கலி இல்லாருக்கே கெலச தாதிக ஹங்கிட்டு கே கெலச அத அதுக்கு நீங்க கண்டு கேள் எல்லாரும் வந்து சொல்லோ கெலசா இதுல கூட சொன்னேன் ஹவுதா ஏன் தென் தூக்கம் ஏன்னா தெரியும் சந்திரகிரி ஹாரி சந்திரகிரி ஆ நீங்க வாங்க ப்ரப்போஸ் மாட்டிருந்தாலும் அவன் ஆ பிரபோஸ் மாதிரி நினைக்கத்தான மத்தீங்க ஐத்திரி அவங்க மணி என்ன ஐத்ரி ஜுவாரி அதெல்லாரும் ஜகதாக கித்து மணி கித்ததுக்கொண்டு மஸ்தித்தார எல்லாரும் நீவே நோட்ரிவாக் ஜகன மஸ்த் மணி ஹாக்கஸ் மஸ்தீ ரீக இவ்வ நோட்ப் இவ்வரோ ஏன் மணி ஹாஸ்கொண்டூ இல் கரெக்டாக இவ்வளோ அதந்திரி லக்ன மாதிரி அங்கே ரோஜா அந்த ரோஜா நினச்சி சாவித்மார ம அவரு சசியத அவ மகளாக்கிர்வு ஆக்கி மொத்லு மொத்லு பரிச்சய நோடு பி யூ சி ஃபஸ்ட் இயர்னே நோடு ஆகியா நெனப்பை நெனப்பைத்து ஆக்கேனா அக்கீக ஹுடுக ஃபிஃஸ் ஆகியா நோடு ஷோ ஹுடுகன சிக்கன சோதவன சிக்க நோடு ம் அக்கி தான் ஃபிஸ் ஆகான அக்கி தூக்ஸ் ஆக நோடு ஷோ ஹுடுகதான ஆஹ் சொந்த மணி சொந்த அங்கடி இட்டன மத்த முர் அங்கேட்ட அங்கடி படகு விட்டன அது வர்த்தி ஒப் நம சனி மஸ்த் பங்களா டெப் மணிணா ஷலோ ஹுடுகன சோடீங்க நின்று ஷோரணி நோக்கிட்டு நோட்காரங்க ಹಾಂ ಹಂಗಾಗಿ ಎಲ್ಲ ಅವ್ನ ಮೇಲೆ ಜವಾಬ್ದಾರಿ ಬಿತ್ತಲ್ರಿ ಹಂಗಾಗಿ ಹಾಗಾಗಿ ಇದೊಳ ಸಾಲಿ ಬಿಟ್ಟಾನ್ರಿ ಅವ ಅವಾಗ ಕೆಲಸಕ್ಕೆ ಹೊಂಟಾರಿ ಅವ ಅದನ್ನ ಇದನ್ನ ಸಣ್ಣ ಪುಟ್ಟ ಸಣ್ಣ ಪುಟ್ಟ ಮಾಡ್ಕೊಂತ ಮಾಡ್ಕೊಂತ ಇಲ್ಲಿ ತನ ಬಂದ ನೋಡ್ರಿ ಹಾಂ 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 ಸರಿ ತಗೋರಿ ಅವಂಗೊಂದು ಕೆಲಸ ನೋಡ್ಬಿಡ್ರಿ ಪಾ ಪುಣ್ಯ ಬರ್ತತಿ ನೋಡ್ತಾರ ತಗೋ ಎದಕ್ಕೆ ಚಿಂತೆ ಮಾಡ್ತಿ ನೋಡ್ತಾರ ತಗೋ ಅವ್ರ ಬಿಸ್ನೆಸ್ ಮೇಲೆ ಕರ್ಕೋತಾರ ತಗೋಬೇಕಾರೆ ಅದನ್ನೆಲ್ಲ ಬಿಸ್ನೆಸ್ ಅಂದ್ರೆ ಅಂತದ ಬೇಡ ಇವಾ ಭಿಕ್ಷೆ ಬಿಡೋದು ಮಾತ್ರ ಬೇಡ ಅದನ್ನ ಬಿಟ್ಟು ಬೇರೆ ಅದ ಬೇಕಾದ ಬೇಕಾದಿರಬಲ್ಲಕ ಮಾಡ್ತಾರ ಭಿಕ್ಷೆ ಬಿಡೋದು ಅಂದ್ರೆ ಹಗರ ಅನ್ಕೊಂಡ್ರಿ ಅದು ಬೆಸ್ಟ್ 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 ಬಿಸ್ನೆಸ್ ಅದ

అంగ ఇర్గొండి నా న గండనే ఆ హిడిది కల్స ఎల్ల మార్తా నా హిడిది మాట ఎల్ల కేల్తా నా న గండ బేస్ బిడువా హ అదక లగ్న మార్కొనే నా మత్త తో కొ హిడి బేబీ మత్తం బైలి హ కుడి లయల హ నా నిన్ వెటరర్ అనుకుంటారా ఏను